نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمد لله. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி எட்டாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பொதுவாக குர்ஆன் ஓதப்படுகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளிலும் என்ன சூறாக்கள் ஓதப்படுகிறதோ அந்த சூறாவிலிருந்து சில விஷயங்கள் சொல்லுவது உண்டு. ரமதான் இருபத்தி ஏழுக்கு பிறகு குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு ஒரு சில உபதேசங்கள் செய்வது உண்டு. இப்போ நேற்றைய தினம் ஓதப்பட்ட தப்பத் யதா சூரா, இந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா அபூ லஹப் அவனை சபித்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். தப்பத் யதா அபீ லஹபியும் வ தப், அபூ லஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ கியாமத்து வரைக்கும் இந்த சூறா ஓதப்படுகிறது. கியாமத்து வரைக்கும் ஓதக்கூடிய அத்தனை மக்களும் அபூ லஹபை சபித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன் மக்கா காஃபிர்கள்ல எத்தனையோ காஃபிர்கள் இருந்திருக்கிறாங்க. அபூ லஹபை விட மோசமான காஃபிர்கள் அபூ ஜஹல் இருந்திருக்கிறான். அபூ ஜஹலை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உம்மத்தினுடைய ஃபிரௌன் என்பதாக சொன்னாங்க. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலங்கள்ல ஃபிரௌன் இருந்தானோ, அட்டூழியம் செய்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல சங்கடங்களையும் சிரமத்தையும் கொடுத்து கொண்டிருந்தானோ, அதே போல இந்த உம்மத்தினுடைய ஃபிரௌனு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹலை சொன்னாங்க. அபூ ஜஹல், உத்பா, ஷைபா, உமையா, இப்படி பல்வேறு மக்கா காஃபிர்கள் இருந்தாலும் அல்லாஹ் ஏன் குறிப்பாக அபூ லஹப மாத்திரம் சபிச்சு பெயரோடு அல்லாஹ் சபிக்க காரணம் என்ன? அல்லாஹ் ஏன் அபூ லஹபை மாத்திரம் பெயரோடு சபிக்க காரணம்? பொதுவாக ஒரு துரோகம் இருக்குது, அது வெளியிருந்து செய்யப்பட்டா ஒன்றும் தெரியாது. ஆனா கூட இருந்தே ஒரு துரோகம் செஞ்சா அது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். யாரோ ஒருத்தர் செய்யறாரு, ஏதோ சங்கடங்கள் கொடுக்குறாரு, கஷ்டங்கள் கொடுக்குறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் சிரமம் கொடுக்குறாரு, இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா கூட இருக்கக்கூடிய ஆளு சிரமம் கொடுத்தா, அபூ லஹப் யாருன்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சச்சா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லாஹிற்கு பிறந்தவர்கள் மொத்தம் பத்து பேர், உடன் பிறந்த சகோதரர்கள். அந்த பத்து பேரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுப்பதற்கு முன்பாக ஆறு பேர் மௌத்தாயிட்டாங்க. நுபுவத்து கொடுத்த பிறகு நான்கு பேர் இருந்தாங்க. இந்த நான்கு பேரில் இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க, இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கல. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அதே போல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அபூ தாலிப் அவர்களும் அபூ லஹபும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல.
அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனாலும், ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நேரங்கள்ல பக்கபலமாக இருந்தான். பல நேரங்கள்ல இந்த இஸ்லாம் ஆரம்ப காலத்திலே அது ஊடுருவுவதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்கும் பக்கபலமாக இருந்தது யாருன்னு சொன்னா அபூ தாலிப் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தைரியமாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ அபூ தாலிப் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்களோ ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த ஆண்டுக்கே ஆமுல் ஹுசுன் என்பதாக சொல்வார்கள், கவலைக்குரிய ஆண்டு. அவ்வளோ கவலைப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் அவர்கள் வஃபாத் ஆன பிறகு. ஏன் அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தான பிறகு மக்கா காபிர்களுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, இனி நாம தாராளமாக முஹம்மதை எதிர்க்கலாம். அதற்கு பிறகுதான் கொலை திட்டமெல்லாம் நடக்குது. அபூ தாலிப் இருக்கிற வரைக்கும் கொலை திட்டம் நடக்கல. எப்போ அபூ தாலிப் மௌத் ஆயிட்டாரோ அதற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கொலை செய்ய வேண்டும் என்கிற திட்டம் எல்லாம் தீட்டப்படுகிறது. ஆக அருமையானவர்களே, அபூ தாலிப் அவர்கள், அபூ லஹப் அவர்கள், இவங்க இரண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள். அந்த அபூ லஹப் இருக்கிறாரே, அவர் தான் ஆக மோசமானவர். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுத்த உடனே ஜபலே அபி குபைஸ் என்கிற ஒரு மலை இருந்தது. அது இன்றைக்கு மக்காவினுடைய அந்த சஃபா மருவா மலை இருக்குதா இல்லையா, அது இன்றைக்கு இல்லாம போச்சு. அது பக்கத்துல ஒரு சின்ன மலை, சின்ன மலை ஜபலே அபி குபைஸ் என்கிற ஒரு சிறிய மலை அது. அந்த மலையின் மீது ஏறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. மக்கா காஃபிர்கள்லாம் வாங்க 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 என்பதாக எல்லா காஃபிர்களையும் அழைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற ஏகத்துவ கலிமாவை சொன்ன உடனே அபூ லஹப் சொன்னா, தப்பன் லக்க, ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துல தூக்கி வீசிட்டு, வலி ஹாதா ஜமாஅத்தனா, இதுக்காகவா எங்களை ஒன்று கூட்டினேன்னு கேட்டான். இதுக்காகவா எங்களை ஒன்று கூட்டின, இந்த செய்தியை சொல்லவா, நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஒரு புடி மண்ணை தூக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துல போட்டான். இது அபூ லஹப் செஞ்ச முதல் விஷயம். அபூ லஹப் செஞ்ச ரெண்டாவது காரியம் என்னன்னு சொன்னா, நேரா வீட்டுக்கு போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சச்சாவாச்சு, அவங்க சச்சாவுடைய மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ரொக்கையா அவர்களையும் உம்மு குல்சும் அவர்களையும் அபூ லஹபினுடைய மகனுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்திருந்தாங்க. இப்போ இவன் நேரா வீட்டுக்கு போய் என்ன செய்யறான், தன்னுடைய மகன்களை பார்த்து சொல்றான், ஒண்ணு நான் தந்தையா இருக்கணும் அப்படின்னு சொன்னான். பல நேரங்கள் நாம் பயன்படுத்துவோம்னு சொன்னா, நான் உங்க அப்பனா இருக்கணும் அப்படின்னா இந்த காரியத்தை நீ விட்டுறணும். அப்போ அபூ லஹப் சொல்றான், நான் உன் தந்தையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பெருமானாருடைய இரண்டு மகள்களையும் நீ தலாக் சொல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய சிரமத்திற்குரிய விஷயம், ரெண்டு மகளையும் நீ தலாக் சொல்லிடணும். இப்போ மகன்கள் பார்க்கறாங்க, ஒண்ணுமே செய்ய முடியல, ரெண்டு மகன்களையும் தலாக் சொல்லிட்டான். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவது சங்கடம். முதலாவது மண்ணை வாரி முகத்திலே வீசினான். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள்கள் தலாக் விடப்பட்டார்கள். அல்லாஹ் தூதருடைய வீட்டுக்கு வந்தார்கள். மூணாவது அவன் செஞ்ச காரியம் என்ன சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் பிரச்சாரம் செஞ்சாங்க. போய் மக்காவினுடைய தெருக்கள்ல, மக்காவினுடைய வீதிகள்ல பெருமானார் பிரச்சாரம் செய்கிற போதெல்லாம் அபூ லஹப் பின்னால வந்து ஒரு கல்லை தூக்கி போட்டு சொல்லிக்கிட்டே இருப்பானா, இவர் சொல்றதை நம்பாதீங்க, இவர் ஒரு பொய்யன், இவர் சொல்றதை நம்பாதீங்க, இவர் ஒரு பொய்யன். இப்படி இவன் மூன்று சிரமங்களையும் அல்லாஹினுடைய தூதருக்கு கொடுத்தனாலே கியாமத்து வரைக்கும் சபிக்கப்படக்கூடிய ஒரு ஆளா அல்லாஹ் ஆக்கிட்டான். கியாமத்து வரைக்கும் ஓதக்கூடிய ஒவ்வொரு ஆளும் சபிக்கிறான். யாரெல்லாம் தப்பத் யதா அபீ லஹப் என்கிற சூரா ஓதுறாங்களோ அவங்க சொல்லுகிற விஷயம் இதுதான், அபூ லஹபுடைய கரம் நாசமாகட்டும், அபூ லஹபுடைய கரம் நாசமாகட்டும். அருமையானவர்களே, அப்போ பெருமானாருக்கு இவ்வளவு சிரமங்கள் கொடுத்தனால, அதுவும் உடனிருந்தவர்கள், சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அவர்கள் துரோகம் செஞ்சனால, நபிக்கு நோவினை கொடுத்தனால, கஷ்டங்கள் கொடுத்தனாலே அபூ லஹபினுடைய பெயர் குரானில் இடம்பெற்றிருக்கிறது என்பதாக தப்சீரில் எழுதுகிறார்கள். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபனை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.